வானமே எல்லை கவிதை. உன் உயரம் அது வானமே எல்லையாக இருக்க வானில் பறக்கும் கழுகு போல் இருக்க வேண்டும். உன் கனவு அது காலத்தையே வெல்வதாக இருக்க கனம் பொழுதும் கவனத்தை காரியத்தில் வைக்க வேண்டும். உன் உலகம் அது உன்னையே திரும்பி பார்க்குமானால் இமை பொழுதும் சோராதிருத்தல் வேண்டும். உன் பயணம் தொடர்ந்து வெற்றி பாதையில் இருக்க வெறிகொண்டு வேகமாய் செயல்பட வேண்டும். உன் வாழ்க்கை என்றென்றும் இனிமையாக இருக்க மனத்தளர்வில்லாது என்றும் மகிழ்ச்சியாகச் செயல்பட வேண்டும். உன் கற்பனை உலகெங்கும் காற்றில் கலந்திருக்க நீ கவிஞனாய் காவியம் படைக்க வேண்டும். உன் சிந்தனை பாரெல்லாம் பரவச் செய்ய நீ சிறப்பாக சீர்நோக்கு பார்வை இருத்தல் வேண்டும். உன் வீரம் வெற்றிதனை வெல்வதென்றால் நீ உருவாக்கும் ஒவ்வொன்றும் வீறு நடை போட வேண்டும். உன் முயற்சி முழு நேரம் இருக்குமானால் உன் வளர்ச்சியை எவரால் தான் தடுக்க முடியும்? உன் பயிற்சி சினம் கொண்டு செயல்பட உன் எழுச்சி யாரால் தான் மறுக்க முடியும்? உன் சுழற்சி மாறி மாறி பயணித்தால் உன் கவர்ச்சி எவரால் தான் மறைக்க முடியும்? உன் அறிவை எத்திசையும் ஒலிக்கச் செய்ய நீ நித்தமும் புத்தகப் புழுவாய் மிளிர வேண்டும். உன் திறன் செவி சாய்க்கச் செய்ய உன் செயல் மறு உருவம் எடுக்க வேண்டும். உன் விதியையே மாற்றும் வலிமை இருக்குமானால் உன் மதி திறம்பட செயல்பட வேண்டும். உன் இலக்கை நீ வெல்வதாக இருக்குமானால் உன் உயர்வை யாரால்தான் எதிர்க்க முடியும்? உன் உழைப்பு நீ சீர்கொண்டு செம்மையிட்டால் உன் விழிப்பு விருத்தி பெற்று வளர்ச்சி பெறும். உன் திகைப்பு உன்னை திரும்பி பார்க்க வைக்குமானால் உன் திசையெல்லாம் வெற்றி தன்னை சூழச் செய்யும். நன்றி, வணக்கம்.